Praise the Lord. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று புலம்பல் மூன்று இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நமக்கு நல்லவராய் இருந்தார். இனி வரப்போகிற ஆண்டிலும் கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருப்பார் என்கிறதை நாம் விசுவாசித்தவர்களாக இந்த ஆண்டை நாம் முடிப்போம் என்று சொன்னால் வரப்போகிற ஆண்டு என்கிறது இன்னும் நமக்கு மேன்மை அமையும். ஒருவேளை இந்த ஆண்டிலே நிறைய குறைகளை நாம் சந்தித்திருக்கலாம். நம்முடைய எதிர்பார்ப்புகளை நாம் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். அதையெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். வரப்போகிற ஆண்டிலே இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுமா என்கிற ஒரு எண்ணம் தோன்றினால் நாம் இந்த ஆண்டின் இறுதியிலே நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவரை தேடுகிறவர்களாக, அவருக்குள் காத்திருக்கிறவர்களாக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறது மிக முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு சொல்லுகிறதை போல, அந்தி சந்தி மத்தியான வேளையிலே தேவனாய் கர்த்தரை நோக்கி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்கிற அந்த வார்த்தையின்படி நம்முடைய சத்தத்தை ஜெபத்தை கேட்கும்படியாக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். யோபின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள் நாம் வாசிக்கிறதை போல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளிலே பூமியில் நிற்பார், நான் அவரை என் சொந்த கண்களினால் காண்பேன் என்று அவர் எழுதியிருக்கிறதை போல வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். பிரியமானவர்களே, எனவே இந்த இம்மைக்குரிய வாழ்க்கைக்காய் மாத்திரமல்ல, மறுமைக்குரிய வாழ்க்கைக்கும் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்கிறது நம்முடைய மன விருப்பத்தின்படி நம்முடைய எண்ணங்களை அது நமக்கு பெற்று தருகிறதாகவும் தேவனுக்குள் நம்மை உயர்த்துகிறதாக இருக்கும் என்கிறதை மறந்துவிடாமல் கர்த்தருக்குள்ளாக நம்மை அமைத்துக் கொள்வோம், நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமென்.